தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கு வைதாராமூர்த்தியின் இனிய காலை வணக்கம். நினைவில் வாழும் நமது தலைவர் கலைஞர் பதிவில் இன்றைக்கு 321வது நாள் பதிவு. இன்றைக்கு இந்திய வரலாற்றிலே மிக முக்கியமான நாள். இந்திய ஜனநாயகத்திலே நடைபெற உள்ள தேர்தல் நாள், முதல் கட்ட தேர்தலாக நடைபெற உள்ளது தமிழ்நாட்டிலே. இது ஏன் மிக முக்கியமானது என்று கேட்டால், 1947 நாம் சுதந்திரம் அடைந்தோம். 1950 நாம் குடியரசாக அறிவிக்கப்பட்டோம். அறிவிக்கப்பட போகிறதே இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து ஜாதியினர், மதத்தினர் அனைவருக்கும் சமமான பொதுவான ஒரு நாடாக இந்த நாடு இருக்கும் என்கிற நம்பிக்கையிலே அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்டது. இயற்றப்பட்ட அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்பால் உண்மையான அன்பும் பற்றும் கொண்டவர்களை இதுவரை ஆள வேண்டும் என்கிற தீர்மானத்திலே நடைபெற்ற தேர்தல்களிலே வாக்களித்தோம் ஜனங்கள். 2014 தேர்தலிலே கூட ஒரு நம்பிக்கையோடு தான் மக்கள் வாக்களித்து அன்றைக்கு பிஜேபியை வரவைத்தார்கள். ஆனால் 2019 அவர்கள் ஆட்சி பெற்று மிருகபலத்தோடு ஆட்சி அமைத்ததற்கு பின்னால் அவருடைய போக்கு மாறியது. இன்றைக்கு இந்திய சுதந்திரத்திற்கே கேடு வந்துவிடுமோ என்கிற அஞ்சுகிற அளவுக்கு, பொதுவாக சாதாரண மனிதர்களெல்லாம் பாடுபடுகிற அளவுக்கு எங்கே ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி இந்த அரசு சென்று விடுமோ என்கிற பயத்திலே அதை தடுத்து நிறுத்தியாக வேண்டும் என்கிற முயற்சியிலே இன்றைக்கு இந்த தேர்தலிலே வாக்களிக்க நாம் புறப்பட இருக்கிறோம். அதற்கு முன்னால் கலைஞரை பற்றி பேசிவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னால் 1975 ஒரு நெருக்கடி நிலையை இந்திரா காந்தி அம்மையார் பிறப்பித்த போது அன்றைக்கு மட்டும் கலைஞர் அவர்கள் ஓம் என்று சொல்லிக்கொண்டு அதை ஆதரித்திருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் இருந்திருக்கவே முடியாது. ஆனால் ஜனநாயகத்திற்கு குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சியை இழந்த தலைவர் கலைஞர் அவர்களுடைய அந்த வீரமிக்க செயலால் திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கி, ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி பல்வேறு நிலையிலும் மோசமாக பாதிக்கப்பட்டாலும் கூட இந்திய ஜனநாயகம் தழைத்து ஓங்கிட வேண்டும் என்ற கலைஞரனுடைய தீராத அவாவின் காரணமாக, அவர் எடுத்த பெயர் முயற்சியின் காரணமாக சுதந்திர இந்தியாவிலே மீண்டும் சுதந்திர காற்றை அனுபவிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக 77 தேர்தல் நடைபெற்று அந்த தேர்தலில் எதிர்க்கட்சிகள் வெல்வதற்கான ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதை இங்கே இன்றைக்கு நாம் நினைவு கூற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். நெருக்கடி நிலை அறிவிக்கப்படவில்லை, அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலையிலே இந்தியா தவித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் சகல விதங்களிலும் மக்களை வாட்டி வதைத்து சர்வாதிகார பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும் இந்தியாவை என்கிற முயற்சியில் ஈடுபட்டு அதற்கு முன்னால் இந்த தேர்தலை நடத்த வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் தேர்தலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற சூழ்நிலையிலே தான் நாம் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பாக இந்த தேர்தலிலே இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும். காரணம், இந்தியா என்கிற நாடு காப்பாற்றப்பட வேண்டுமானால் இந்தியா கூட்டணி இந்தியாவிலே வெல்ல வேண்டும். காங்கிரஸ் தலைமையிலே பல்வேறு கட்சிகள் மாநில கட்சிகளோடு இணைந்து இன்றைக்கு கடும் போட்டியை பிஜேபிக்கு உருவாக்கி இருக்கிறார்கள் என்கிற உண்மை உண்டு. ஆனால் அதற்கு அடித்தளமிட்டவர் கலைஞர். இன்றைக்கு எப்படி எமர்ஜென்சி எதிர்த்து போர்க்குரல் கொடுத்து இந்தியாவிலே ஜனநாயகம் காப்பதற்காக போராடினாரோ அவரின் வழியிலேயே அவருடைய மைந்தராம் நம்முடைய முதல்வர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய முயற்சியால் இந்த இந்தியா கூட்டணி அமைந்து இன்றைக்கு முதல் கட்ட தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். தமிழகத்திலே 39 தொகுதிகளும் பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதியும் நடைபெறுகிறது. 100க்கும் மேற்பட்ட சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த முதல் கட்ட தேர்தலிலே தமிழகத்திலே மட்டும் 40 தொகுதிகள் பாண்டிச்சேரியோடு சேர்த்து கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனும் கடந்த ஒரு மாத காலமாக முதல்வர் உட்பட சுற்றி சுழன்று பணியாற்றி 20 நாட்களுக்கு மேலாக நாளைக்கு நாம் வாக்காளர்களை சந்தித்து வாக்காளர்களுடைய மனநிலையை நாம் உள்ளத்திலே வாங்கி பணியாற்றியிருக்கிறோம். அவர்கள் நாளைக்கு முடிவு எடுத்து நம்மை வெற்றி பெற வைக்கப் போகிறார்கள். நல்ல செய்தி தமிழ்நாட்டில் இருக்கிறது. அது இந்தியாவிற்கும் கிடைக்க வேண்டும். இந்தியா முழுவதும் அப்படி நடைபெற வேண்டும் என்கிற அவா எல்லோர் மனதிலும் இருக்கிறது. காரணம், ஊழலை புது மாதிரியாக அதை சட்ட ரீதியாக கொண்டு வர வேண்டும் என்று தேர்தல் பத்திர ஊழலை செய்து சுப்ரீம் கோர்ட் இன்றைக்கு அதற்கு குட்டு வைத்ததற்கு பின்னால் மழுப்புகிறார்களே தவிர தாங்கள் நிரபராதிகள், நாங்கள் நல்லவர்கள் என்று சொல்ல முடியாத ஒரு ஆட்சி. மினிமம் பேலன்ஸ் வைக்காத பல்லாயிரக்கணக்கான ஏழை இந்தியர்களுடைய பல ஆயிரம் கோடி ரூபாயை சுவாகா செய்த ஒரு மத்திய ஆட்சி தான் இந்த பிஜேபி ஆட்சி. இது அகன்றிட வேண்டும் என்று நாம் பரப்புரையெல்லாம் மேற்கொண்டிருக்கிறோம். மத்தியிலே இருக்கக்கூடியவர்கள் என்னவெல்லாம் சொன்னார்கள், எதையெல்லாம் செய்யாமல் நம்மை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் மக்கள் முன்னால் எடுத்து வைத்திருக்கிறோம். அவர்களிடம் வாக்குகள் கேட்டிருக்கிறோம். வெற்றி பெறுவதற்கு ஆவலாக இருக்கிறோம். இந்த நேரத்திலே கலைஞரை நினைப்பதற்கு காரணம், அவரை போல ஒரு தைரியமான ஒரு தலைவராக நம்முடைய தலைவர் இருக்கிறார், நம்முடைய முதல்வர் இருக்கிறார், கலைஞர் வழியிலே நடக்கிறார் என்கிற பெருமையால் நாம் அவர் பின்னால் அணிவகுத்து நிற்கிறோம். இந்த தேர்தலிலே நாம் பெறுகிற வெற்றி இந்திய ஜனநாயகத்திற்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அந்த வெற்றியிலே பங்கு பெற ஒவ்வொரு கழக தொண்டனும் பணியாற்றியிருக்கிறான். அந்த வகையிலே கழகத்தினுடைய தொண்டனாக என்னுடைய பிரச்சாரமும் அமைந்திருந்தது என்று நினைக்கிற பொழுது, நான் உளப்படியே இந்திய சுதந்திர போராட்டத்திலே எப்படி தியாகிகள் பங்கு பெற்றார்களோ அதே போல நாம் கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனும் பணியாற்றியிருக்கிறான் என்கிறதை இந்த நேரத்தில் நினைக்கிற போது, இந்த நூற்றாண்டு நிறைவு ஜூன் 3ஆம் தேதியோடு நிறைவாகிறது கலைஞருடைய நூற்றாண்டு. ஆனால் ஜூன் 4ஆம் தேதி புதிய விடியலைக்கான புதிய சகாப்தத்திற்கான தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட இருக்கிறது. இந்த தேர்தல் வெற்றியானது இந்தியா கூட்டணியுடைய வெற்றி தான். தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவுக்கு அவருக்கு நாம் செய்கிற மிகப்பெரிய அஞ்சலியாக சேவையாக இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்திருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் அனைவரும் அப்படியே தான் நினைக்கிறார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. எனவே இந்தியா கூட்டணி இந்தியா முழுவதும் வெல்ல தலைவர் கலைஞர் அவர்கள் நம் அருகிலே இல்லாவிட்டாலும், உடலால் இல்லாவிட்டாலும் உள்ளத்தால், நம்முடைய உணர்வுகளால் நம்மை பார்த்து வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற நினைவுக்கோடு இன்றைக்கு தேர்தல் களத்திலே முடிவுற்று வாக்களிக்க செல்ல இருக்கிற ஒவ்வொருவரும் உறுதியேற்று நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறுவதற்கு கலைஞர் நம்மை வாழ்த்த வேண்டும், வாழ்த்த வேண்டும் என்று வேண்டி அவருடைய பாதத்தை மனதால் நினைத்து வேண்டி அவர் நம்மை வாழ்த்தட்டும், இந்தியா வாழ வேண்டும் என்று சொல்லி கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக என்று நிறைவு செய்கிறேன். நாளை அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உடன்பிறப்பு வை. தா. ரா. மூர்த்தி. வெல்க உதயசூரியன், வாழ்க கலைஞர், வாழ்க கலைஞர், வாழ்க கலைஞர். வெல்லட்டும் இந்தியா கூட்டணி. நன்றி, வணக்கம்.